வணக்க மக்களே, இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான அஞ்சாவது டெஸ்ட் போட்டி தற்போது ஓவல் மைதானத்துல நடைபெற்று வருது. இந்த போட்டியில நடுவர் குமார் தர்மசேனா செஞ்ச செயல் கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகி வருது. இவர் இங்கிலாந்து அணியுடைய டிஆர்எஸ் காப்பாற்றிருக்காரு அப்படின்னு ரசிகர்கள் குற்றம் சுமத்தி வராங்க. இதை பத்தி சுனில் கவாஸ்கரும் விமர்சனம் பண்ணிருக்காரு. இந்த போட்டியில டாஸை இழந்து முதல்ல களமிறங்கிய இந்திய அணி பேட்டிங் பண்ணும்போது 13வது ஓவர்ல ஜாஸ் டங் வீசிய இன் ஸ்விங் பந்து ஃபுல் டாஸா போய் நேரா சாய் சுதர்ஷனுடைய கால் பேட்ல பட்டிருக்கும். உடனே இங்கிலாந்து வீரர்கள் LBW அப்படின்னு அப்பீல் செய்ய ஆரம்பிச்சாங்க. உடனே இது அவுட் கிடையாது அப்படின்னு தலையாட்டிய நடுவர் குமார் தர்மசேனா இன்சைட் எட்ஜ் அப்படின்னு கை வச்சு சைகை பண்ண ஆரம்பிச்சாரு. தர்மசேனா தயங்காம உடனே இப்படி கணிச்சதால அது உண்மையாதான் இருக்கும் அப்படின்னு நினைச்சு இங்கிலாந்து வீரர்கள் ரிவ்யூ எடுக்காமையே போயிட்டாங்க. ஒருவேளை தர்மசேனா அப்படி சைகை செய்யல அப்படின்னா இங்கிலாந்து டிஆர்எஸ் ரிவ்யூ எடுத்திருக்க அதிகமான வாய்ப்பு இருந்திருக்கும். காரணம், சாய் சுதர்ஷன் ஷாட் ஆடி கீழே விழுந்துட்டாரு. இதனால பேட்டருக்கு நேரா நின்னுட்டு இருந்த நபரால மட்டும்தான் அது இன்சைட் எட்ஜா அப்படின்றத பார்க்கக்கூடிய நிலை இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது லேசான இன்சைட் எட்ஜ் தான் அப்படின்றது பின்னர் தெரிய வந்துச்சு. இந்த நிலையில குமார் தர்மசேனா இப்படி இங்கிலாந்து அணிக்கு ஆதரவா நடந்துகிட்டதுக்கு பல பேரும் அதிருப்தியை வெளிப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. ரிவ்யூ எடுக்க 15 நொடிகள் வரைக்கும் கால அவகாசம் இருந்துச்சு. ஏன் உடனே தர்மசேனா கை மூலமா சைகை காட்டணும்? இது தப்பு தானே? ஐசிசி இது குறித்து உரிய விசாரணை நடத்தணும் அப்படின்னு பல பேரும் கோரிக்கை வச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இது பத்தி பேசியிருக்கக்கூடிய கவாஸ்கர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, அம்பையரோட இந்த செயலுக்கு நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன். இங்கிலாந்து மத்த விஷயத்துல எல்லாம் கருத்து சொல்லுவாங்க, ஆனா இந்தியான்னு வரும்போது மட்டும் ஒண்ணுமே பேச மாட்டாங்க. இதே இன்சிடென்ட் இந்தியா பவுலிங் பண்ணும்போது நடந்திருந்துச்சு அப்படின்னா எவ்வளவு விமர்சனம் பண்ணிருப்பாங்க, பேசிருப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியும். இப்போ ஏன் வாயை மூடிட்டு இருக்காங்க, எதனால வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தெரியல. cricket ரொம்ப மோசமான நிலைக்கு போய்கிட்டு இருக்கு. இங்கிலாந்து முன்ன மாதிரி நேர்மையா இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இங்கிலாந்து திட்டி தீர்த்திருக்காரு கவாஸ்கர். இந்த போட்டியில முதல்ல களமிறங்கிய இந்திய அணி முதல் நாள் முடிவுல 6 விக்கெட் இழப்புக்கு 204 ரன்கள் எடுத்திருந்தாங்க. ஓபனர்களான யசஸ்வி jaiswal 2 ரன்கள்லையும் KL rahul 14 ரன்கள்லையும் வெளியே போயிட்டாங்க. பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தல. இதனைத் தொடர்ந்து சாய் சுதர்ஷன் பெரிய இன்னிங்ஸ் ஆட முயற்சி பண்ணி 108 பந்துகளை சந்திச்சு 38 ரன்கள் எடுத்து நடைய கட்டிட்டாரு. அடுத்து கேப்டன் subhman gill 21 ரன்கள்லையும், ரவீந்திர jadeja 9 ரன்கள்லையும், துருவ் ஜூரல் 19 ரன்கள்லையும் பெருசா தாக்கத்தை ஏற்படுத்தாமையே போயிட்டாங்க. தற்போது கருண் நாயர் 52 ரன்கள்லையும் வாஷிங்டன் சுந்தர் 19 ரன்கள்லையும் களத்துல இருக்காங்க. இந்திய அணி முதல் நாள் ஆட்ட நேர முடிவுல 6 விக்கெட் இழந்து 204 ரன்கள் எடுத்திருக்காங்க. இங்கிலாந்து அணி தரப்புல கஸ் அகஸ்டின் சிறப்பா பந்து வீசி 19 ஓவர்கள்ல வெறும் 31 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து 2 விக்கெட்ஸ் கைப்பற்றியிருந்தாரு. அதாவது ஓவருக்கு சராசரியா 1.6 ரன்களை மட்டும்தான் அட்கின்சன் விட்டு கொடுத்திருந்தாரு. ரெண்டாவது நாள்லயும் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இதனால ரெண்டாவது நாள்லயும் பிச் பவுலர்களுக்கு தான் சாதகமா இருக்கும் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.